வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Kubota M U four five zero one four wheel drive Kubota டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டாவேட்டருங்க, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota M U four five zero one tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே இரநூத்தி எண்பத்தஞ்சு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடுனால நான்கு டயர்களுமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. இந்த டிராக்டர் கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டி அனைத்துமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர் வீல் மூவிங்கில் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் இருக்க ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு சேற்றோட பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடிய இன்ஜினுங்க. குபோட்டா வண்டி பற்றி உங்களுக்கு அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டர்னுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பெயிண்ட் டச்சப்போ பெயிண்ட் பெயிண்ட் கீழே ஆ கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸில் தான் இந்த இரநூத்தி எண்பத்தஞ்சு மணி நேரம் ஓடிருக்காங்க. பிடிஏ வந்து ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி ஆர்பிஎம்ல இயங்கக்கூடிய டூயல் பிடிஏ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. கோயம்புத்தூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கொத்து ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து டெய்லர், கலப்பை, பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து மூணு இஞ்சி சாஃப்ட்டு கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய மூணு இஞ்சி சாஃப்ட்டுங்க. மூணு இஞ்சி சாஃப்ட்டு தான் வந்து ஸ்கொயர் பண்ணி போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா மூணு இஞ்சி சாஃப்ட்டில் போட்டிருக்கு. ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு கொத்து கலப்பைங்க. கும்பிடு கையெல்லாம் நல்லா ஹைட் உயரமாக போட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் சென்சார் வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கலப்பை சூட்டபுளாக இருக்குங்க. கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. நல்லா ஹெவி டைப் கலப்பைங்க. கூடவே ஒரு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. Gear drive rotavator, multi gear box கொண்ட ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. டோரெல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. கத்தியுமே இன்னுமே முக்கால் கத்தி அளவுக்கு இருக்குதுங்க. தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரொட்டாவேட்டருங்க. இந்த ரொட்டாவேட்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க, எண்பத்தஞ்சு பாயிண்ட் கொண்ட கட்டு பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். மே எல்லாமே பார்த்தீங்கன்னா குறுக்கு எல்லாமே நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஒடுக்க ஓட்டையோ எதுவுமே இருக்காமல் பத்தொம்போது பெட்டி கண்டிஷன்லேயே இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய ஒற்றை கதவு பெட்டிங்க.
வண்டி, கலப்பை, ரொட்டாவேட்டர், பெட்டி இது அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டி, கலப்பை, ரொட்டாவேட்டர், பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Kubota four wheel drive M U four five zero one tractor கூட கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.